வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: திறந்த நிலை படிப்புக்கான அங்கீகாரத்தை உறுதி செய்து கொள்வது அவசியம், மாணவர்களுக்கு ஏஐசிஇடி அறிவுறுத்தல். மாணவர்களுக்கு திறந்த நிலை இணையவழி படிப்புகளில் சேர்வதற்கு முன் அதற்கான அங்கீகாரத்தை மாணவர்கள் செய்து கொள்ள வேண்டுமென ஏஐசிடிஇ தெரிவித்துள்ளது. இது குறித்து அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி நிபுணர் செயலர் ராஜகுமார் வெளியிட்ட செய்திக்குறிப்பு: யுஜிசி ஒப்புதலுடன் அனுமதி பொறியியல் தொழில்நுட்பம், திட்டமிடல், ஹோட்டல் மேலாண்மை, உணவு தொழில்நுட்பம், பயன்பாட்டு கலைகளை, கைவினைப் பொருள்கள் மற்றும் வடிவமைப்பு ஆகியவற்றில் திறந்தவெளி தொலைதூர கற்றல் மற்றும் இணையவழியில் இளநிலை, முதுநிலை பட்டப்படிப்புகளை வழங்க எந்தவொரு உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் அனுமதி கிடையாது. இது தவிர மேலாண்மை, கணினி பயன்பாடுகள், செயற்கை நுண்ணறிவு, தரவு அறிவியல், பாதுகாப்பு, செயனின் மற்றும் சுற்றுலா பயணம் ஆகியவற்றின் திறந்த நிலை மற்றும் தொலைதூர கற்றல் இணையவழியில் மாணவர்களுக்கு கற்றுத்தர முதுநிலை சான்றிதழ் மற்றும் பட்டய படிப்புகளுக்கு மட்டும் ஏஐசிடிஇ மற்றும் பல்கலைக்கழக மானியக்குழு ஒப்புதலுடன் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எனவே இணைந்து மாணவர்களுக்கும் இத்தகைய படிப்புகளில் சேரும் முன் அதற்கான அங்கீகார அனுமதியை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே நாடு முழுவதும் பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் நிறை முறையான அங்கீகாரம் இன்றி இணையவழி படிப்புகளை பற்றி விவாதயாக புகார்கள் எழுந்துள்ளன. இதையொட்டி இந்த அறிவிப்பை ஏஐசிடிஇ தற்போது வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி.